மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 40வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன், மனையோடு தியங்கி மயங்கிடவோ, சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே என்று இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார்கள். முருகா, அருவித்துறைகளெல்லாம் அருவிகளெல்லாம் கொட்டுகின்ற அந்த மலைப்பகுதியிலே திணைப்புணங்களோடு திரிந்து கொண்டிருந்த முருகப்பெருமானே, வள்ளி பிராட்டியை அடைவதற்காக அந்த மலைப்பகுதியிலே சுற்றித் திரிந்தவன் நீ. அப்பேற்பட்ட முருகா, வினையோடு விடும் கதிர்வேல் மறவேன். சாதாரண இந்த மனிதர்களுடைய வினையை அடியோடு அழிக்கக்கூடிய அந்த கதிர்வேலை நான் மறக்க மாட்டேன் முருகா. அந்த கதிர்வேலை மறக்காமல் இருக்கக்கூடிய நான் சில சமயங்களிலே மனையோடு தயங்கி மயங்கிடவோ, கதிர்வேலை மறக்காமல் இருக்கிறேனே, அப்பேற்பட்ட நான் குடும்ப வாழ்க்கையோடு சில நேரங்களிலே மயங்கி தயங்கி விடுகிறேனே முருகா, அது தயங்குவது நியாயமா? கதிர்வேலை மறக்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நான் குடும்பத்தை நினைத்து சில நேரங்களில் மயங்குகிறேனே, இது சரியா என்று கேட்கக்கூடிய வகையிலே இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். முருகனுடைய வேல் ஒவ்வொரு ஆன்மாக்களினுடைய வினையை அடியோடு அறுக்கக்கூடியது. அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி முருகனுடைய வேலுக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முருகப்பெருமானுடைய வேல் ஞானத்தின் வடிவமாக திகழ்வது என்பது முதல் பாடலிலேயே அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக நமக்கு சொல்லியிருக்கிறாரே. அப்படி அந்த ஞானத்தின் வடிவாக திகழக்கூடிய அந்த வேல் நம்முடைய வினையை அடியோடு அழித்துவிடும் என்பது நமக்கு தெரியும். முருகனின் வேல் நம்மை காக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் நாம் குடும்ப வாழ்க்கையெல்லாம் நினைத்து சில சமயங்களில் மயங்கி வாழ்கிறோமே, இது தவறு என்று சொல்லக்கூடிய வகையிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் சொல்வார்கள், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை முருகா கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. முருகனுண்டு நமக்கு குறையேதுமில்லை, முருகனின் வேலுண்டு நமக்கு வினையேதுமில்லை என்று இந்த பாடலிலே மிக அருமையாக நாமெல்லாம் பாடியிருக்கிறோமே. அப்பேர்பட்ட முருகனின் வேல் எனக்கு துணையாக இருக்கிறது, என்னுடைய வினையை அறுக்கிறது என்று தெரிந்தும் நான் சாதாரண இந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்து மயங்கி கிடக்கிறேனே முருகா, இது தகுமா, இது நியாயமா என்கிற வகையிலே நமக்கு இந்த பாடலை அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக உணர்த்தி இருக்கிறார்கள். ஆகவே இல்வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் சில சமயங்களிலே வாழ்க்கையிலே நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு மயங்கி தயங்கி வாழ்க்கையிலே இறைநிலையை அடைவதற்கு இடையூறாக வாழ்க்கையை வாழ்ந்துவிடக்கூடாது. எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த நிலையிலே கஷ்டங்கள் இருந்தாலும் முருகனுடைய வேல் நமக்கு நம்முடைய வினையை அறுத்து நமக்கு அருள் செய்யும் என்கிற எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பதை நமக்கு இந்த பாடல் உணர்த்துகிறது. ஆகவே நாம் அனைவரும் இந்த பாடலை பாராயணம் செய்து முருகனின் அந்த கதிர்வேல் நம்முடைய வினையெல்லாம் போக்கும் என்கிற எண்ணத்தோடு முருகனுடைய நாமத்தை பாராயணம் செய்து எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையையும் அருணகிரிநாத பெருமானுடைய தனிப்பெரும் அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.